தமிழ்நாடு அரசின் சேவைகள் எளிதாக சென்றடைய புதிய திட்டம் இன்று அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. மனிதவள மேலாண்மைத்துறை சார்பில் நிர்வாக சீர்திருத்த முன்னெடுப்பின் மூலமாக எளிமை ஆளுமை திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் சுகாதார சான்றிதழ், பொது கட்டட உரிமம், முதியோர் இல்லங்கள் உரிமம், பணிபுரியும் மகளிருக்கான தங்கும் விடுதிகள் உரிமம், மகளிர் இல்லங்கள் உரிமம், சொத்து மதிப்புச் சான்றிதழ் உள்ளிட்ட பத்து சேவைகளின் நடைமுறைகள் எளிமையாக்கப்பட்டுள்ளன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இன்றும் நாளையும் மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறுகிறது. இதில் அடுத்த கட்ட தேர்தல் நடவடிக்கைகள் குறித்தும் கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்க உள்ளதாக தெரிகிறது. முக்கியமாக மாநிலங்களவை தேர்தலுக்கான அதிமுக வேட்பாளர்கள் தேர்வு குறித்து கட்சியின் மூத்த நிர்வாகிகளுடன் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்துகிறார். அதிமுகவுக்கு இரண்டு இடங்கள் கிடைக்கும் நிலையில் தேமுதிக கோரியபடி ஒரு இடம் வழங்கப்படுமா என எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இன்று காலை, மாலை என நடைபெறும் கூட்டத்தில் நாற்பத்தி இரண்டு மாவட்டங்களின் நிர்வாகிகள் பங்கேற்க உள்ளனர். தேமுதிகவுக்கு மாநிலங்களவை இடம் தர வேண்டியது அதிமுகவின் கடமை என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கூறியுள்ளார். ராஜ்யசபா இடம் தொடர்பாக பேச்சுவார்த்தையில் முடிவு செய்யப்பட்டதாக தெரிவித்த அவர், அரசியலில் நம்பிக்கைதான் முக்கியம், அதன்படி கமலுக்கு இடம் தரப்பட்டுள்ளதை வரவேற்கிறோம் என்றார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தையை நிரூபித்து காட்ட வேண்டும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் வலியுறுத்தினார். தமிழ் திரையுலகில் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக நடித்து வந்தவர் நடிகர் ராஜேஷ். இவர் நடிப்பில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களும் பல சின்ன திரை தொடர்களும் வெளியாகியிருக்கின்றன. அவள் ஒரு தொடர்கதை படத்தின் மூலம் சினிமாவுக்கு அறிமுகமான ராஜேஷ் கன்னி பருவத்திலே படம் மூலம் கதாநாயகனாக நடித்து வெற்றி பெற்றார். நடிகர் விஜய் சேதுபதியின் தர்மதுரை திரைப்படத்திலும் முக்கிய கதாபாத்திரத்தில் ராஜேஷ் நடித்திருக்கிறார். நடிப்பை தாண்டி ஜோதிடத்திலும் நடிகர் ராஜேஷ் ஆர்வம் கொண்டிருந்தார். இந்த நிலையில் உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த ராஜேஷ் இன்று காலை சென்னை ராமாவரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் உயிரிழந்தார். நடிகர் ராஜேஷ் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ராஜேஷ் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் நூற்று ஐம்பது திரைப்படங்கள் மற்றும் பல சின்ன திரை தொடர்களில் நடித்ததோடு பின்னணி குரல் கலைஞராகவும் முத்திரை பதித்த ராஜேஷ் மறைவு செய்தி அறிந்து மிகவும் அவரை இழந்து வாடும் குடும்பத்துக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். I P L கிரிக்கெட்டில் இன்று முதல் குவாலிஃபயர் ஆட்டங்கள் தொடங்குகின்றன. புள்ளி பட்டியலில் முதலிடத்தில் உள்ள பஞ்சாப் அணி இன்று மாலை முல்லன்பூரில் நடைபெறும் முதல் தகுதி சுற்றில் இரண்டாவது இடத்தில் உள்ள பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது.
இந்த போட்டி இன்றிரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்க உள்ளது. புள்ளிப்பட்டியலில் நான்காவது இடத்தில் உள்ள மும்பை அணி நாளை மூன்றாவது இடத்தில் உள்ள குஜராத் அணியை எதிர்கொள்ள உள்ளது. எலிமினேட்டரில் வெற்றி பெறும் அணி ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறும் இரண்டாவது தகுதி சுற்றில் முதல் தகுதி சுற்றில் தோல்வியடைந்த அணியை எதிர்கொள்ளும். இரண்டாவது தகுதி சுற்றில் வெற்றி பெறும் அணி ஜூன் மூன்றாம் தேதி அகமதாபாத்தில் உள்ள narendramodi மைதானத்தில் நடைபெறும் இறுதிப் போட்டியில் முதல் தகுதி சுற்றில் வெற்றி பெறும் அணியை எதிர்கொள்ளும்.